Welcome to our channel. T N P S C Public Service கமிஷன்லேருந்து special competitive எக்ஸாமினேஷனுக்கான notification இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்திருக்கு. ஸோ இதில் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன எக்ஸாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைப்பிஸ்ட் போஸ்டிங்குரிய எக்ஸாம் தான் நடக்க போகுது. ஸோ இந்த டைப்பிஸ்ட் போஸ்ட்டுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, ஏற்கனவே எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அதில் டெம்பரவரி போஸ்டிங்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறவங்க இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். மற்றவங்க வந்து அப்ளை பண்ண முடியாது. நியூவாக வந்து ஏற்கனவே டெம்பரவரியாக கவர்மெண்ட் ஜாபில் அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதான் அந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. Applications are invited only through online mode. So ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். For special competitive examination to the post of typist in Employment and Training Department in Tamil Nadu Ministerial Service, only from the temporary typist who are temporarily appointed in Employment and Training Department under Unemployment Assistance Scheme. So அந்த ஸ்கீமில் ஆல்ரெடி வந்து அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கவங்க தான் இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ அந்த இதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து தான் வந்து மினிமம் குவாலிஃபிகேஷன் இதுக்கு. So important date and time, date of notification இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கொடுத்துருக்காங்க. So last date and time for submission of online application. So அந்த டேட்லேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிட் நைட்டுக்குள்ளே அப்ளை பண்ணியிருக்கணும் ஆன்லைனில். ஸோ ஆன்லைனில் பண்ணதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்தது அப்படின்னா இருபத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே கரெக்ஷன் வந்து கேரி அவுட் பண்ணிடணும். இந்த போஸ்டிங்க்கான எக்ஸாம் பார்த்திங்க அப்படின்னா எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபிப்ரவரியில் எட்டாம் தேதி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷத்தில் நடக்கும். ஸோ மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து டுவெல் தேர்ட்டி வரைக்கும் த்ரீ ஹவர்ஸ் டியூரேஷனில் எக்ஸாம் நடக்கும். ஸோ ஆல்ரெடி வந்து நீங்கள் ஒன் டைம் பாஸ்வேர்டு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த ப்ராசஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீ தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இதில் எத்தனை போஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேக்கன்சி வந்து டைப்பிஸ்ட்டு நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து ஃபிஃப்டி, ஐம்பது வேக்கன்சி இருக்குது. லெவல் ஆஃப் பே அந்த எயித்து லெவல் எயிட் இருக்கு இல்லையா, ஸோ அதை பேஸ் பண்ணி கொடுப்பாங்க, அந்த சேலரி வந்து கிடைக்கும். ஏஜ் லிமிட் பார்த்திங்க அப்படின்னா பதினெட்டு வயசுக்கு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கலாம். ஸோ இதில் ரிலாக்ஸேஷனும் இருக்குது. ஸோ அந்த அடுத்து சொல்கிறேன் என்னென்ன ஏஜ் கேட்டகரிக்கு என்ன ஏஜ் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் அப்படின்னு. ஸோ இதில் வந்து persons with benchmark disability பிடபிள்யூபிடின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சனுக்கு வந்து டென் இயர்ஸ் வந்து அவங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஸோ தேர்ட்டி டூலேருந்து அடுத்து டென் இயர்ஸ் ஆட் பண்ணால் ஃபார்ட்டி டூ. ஸோ அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். டெஸ்டிடியூட் விடோ கேட்டகரியில் தேர்ட்டி செவன் இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணலாம்.
அதேமாதிரி B C category, B C, B C M, M B C, D C, so S C, S C A, S T இவங்களுக்கெல்லாம் என்னென்ன ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். B C, B C M, M B C, D C. So இந்த டினோட்டட் கம்யூனிட்டி அது. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து தேர்ட்டி ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்க இந்த கேட்டகரியில் இருக்கவங்க தேர்ட்டி செவன் இயர்ஸ் வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ண முடியும். இந்த கேட்டகரியிலேயே persons with benchmark disability, so அவங்க வந்து ஃபார்ட்டி ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ அடுத்தது எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இந்த கேட்டகரியில் ஃபார்ட்டி செவன் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி ex service man fifty five years, destitute widow thirty seven years வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ இது வந்து ஏஜ் லிமிட்டு. ஸோ இதுக்கு தேவையான டாக்குமெண்ட், சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா the date of birth will be verified against the tenth standard or twelfth standard mark sheet. So டெஃபினட்டாக வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் மார்க் ஷீட்டு அல்லது டுவெல்த்து மார்க் ஷீட் வந்து ஏஜ் ப்ரூஃப்காக சப்மிட் பண்ணணும். ஸோ அதுதான் வந்து குவாலிஃபிகேஷன் கூட டென்த்து. ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அந்த டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் எஜுகேஷன் என்ன டென்த்து, அதுக்கப்புறம் வந்து டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு டைப்பிஸ்ட் கேட்டகரிக்கு name of the service tie Tamil Nadu ministerial service. So இதுக்கு தான் தேவை. Qualification must possess minimum general education qualification, must have passed the tech government technical examination in typewriting. So அந்த டைப்ரைட்டிங்கில் என்னென்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா by higher or senior grade in Tamil and English அல்லது by higher senior grade in Tamil and lower or junior grade in English அல்லது by grade higher or senior grade in English and lower grade junior grade in Tamil. So இதில் ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும். A pass in certificate course in computer on office automation conducted by the Technical Education Department. அதை டிஇடின்னு ஷார்ட்டாக கொடுத்துருந்தாங்க முன்னாடி. அது Technical Education Department, Government of Tamil Nadu. So இவங்க கண்டக்ட் பண்ண எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இதெல்லாம் தான் எலிஜிபிலிட்டி கேட் க்ரைட்டீரியா. ஸோ அதோட நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறவங்க டெம்பரரி எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். ஸோ அதுக்கான சர்டிஃபிகேட் தான் இங்கே கொடுத்துருக்காங்க, டெம்பரரி எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட். ஸோ மற்றதெல்லாம் ஸ்டாண்டர்டாக யூஸ்வலாக நமக்கு இருக்கிற சேம் அதே தான் இருக்கும்.
So ex scheme of examination. So என்னென்ன ஸ்கீமில் வந்து எக்ஸாமினேஷன் நடத்துவாங்க அப்படின்னா சிங்கிள் பேப்பர் எஸ்எஸ்எல்சி தரத்தில் தான் இருக்கும். இதில் பார்ட் ஏ பார்ட் பி இருக்கும். சப்ஜெக்ட் வந்து பார்ட் ஏ வந்து Tamil eligibility cum scoring test. So இதில் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து ஹண்ட்ரட் இருக்கும். Maximum marks one fifty. So general studies அடுத்து பார்ட் பியில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் செவன்ட்டி ஃபைவ் இருக்கும். ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டில் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கும். இதுக்கு வந்து maximum mark one fifty. So duration பார்த்திங்க அப்படின்னா இந்த இரநூறு கொஸ்டின் அட்டன் பண்ணுறதுக்கு மூணு மணி நேரம். அதாவது இதுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸு த்ரீ ஹவர்ஸில் நம்ம முடிச்சிடணும் டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸையும். Minimum qualification marks for selection. So minimum வந்து நைன்ட்டி எடுத்துருக்கணும், அதுதான் வந்து மினிமம் குவாலிஃபிகேஷன். ஸோ நைன்ட்டிக்கு கீழே இருக்கிறவங்க எலிஜிபிள் இல்லை, நைன்ட்டி அபோவ் இருக்கிறவங்களுக்கு தான் ஷார்ட் லிஸ்ட்டில் வருவாங்க. Type of examination objective type, M C Q டைப்பில் தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். Mode of examination computer based test, computer based test தான் வைப்பாங்க. ஸோ இது வந்து யூஷுவல் ப்ராசஸ் தான், வெப்சைட்டில் போய்ட்டு ஆன்லைனில் ப்ராசஸ் பண்ணுறது. ஸோ இந்த ஃபோட்டோ சைஸு, இந்த ரீசன்ட் ஃபோட்டோகிராஃபு இதெல்லாம் வந்து ப்ரிப்பேர்டாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் ஃபீஸ் அது மாதிரி தான். எக்ஸாமினேஷன் ஃபீ வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ஜென்ரல் கேட்டகரி, மற்ற இந்த பிசி எம்பிசி உங்களுக்கு அதிலே வந்து மூணு அட்டம்ப்ட் வந்து ஃப்ரீ. மற்ற கேட்டகரிக்கு வந்து physical category, physical challenger person, அப்புறம் destitute widow, ex service man இவங்களுக்குலாம் வந்து free. Okay, thank you.